ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்தில் இருந்து வலதுபுற மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்களில் இரண்டாவது போக விவசாய பாசனத்திற்கு தண்ணீரை மாவட்ட ஆட்சியர் ச.தினேஷ்குமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம், ஓசூர் வட்டத்திற்குட்பட்ட கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்தின் வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய் மற்றும் பிரிவு கால்வாய்களில் சுமார் 8,000 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் பயன்பெறும் வகையில் 90 நாட்களுக்கு இரண்டாம் போக விவசாய பாசனத்திற்கு தண்ணீரை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச.தினேஷ்குமார் அவர்கள், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வை. பிரகாஷ், ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா ஆகியோர் முன்னிலையில் இன்று தொடங்கி வைத்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் ச.தினேஷ்குமார் அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம், ஓசூர் வட்டம், கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்களில் இரண்டாவது போக பாசனத்திற்காக விவசாயிகள் பெருமக்களின் கோரிக்கையினை ஏற்று 8,000 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் முதல் மண்டலத்திற்கு 5 நாட்கள் மற்றும் இரண்டாவது மண்டலத்திற்கு 5 நாட்கள் என மொத்தம் 10 நாட்களுக்கு தண்ணீர் விட்டு 5 நாட்களுக்கு தண்ணீரை நிறுத்தியும், தவணை ஒன்றுக்கு 76.60 மில்லியன் கன அடி விகிதம் மொத்தம் 457.58 மில்லியன் கன அடி தண்ணீர் சுழற்சி என்ற முறையில் ஆறு தவணைகளாக 26/2/2025 முதல் 26/5/2025 வரை மொத்தம் 90 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்தின் இடதுபுற பிரதான கால்வாய் மற்றும் பிரிவு கால்வாய்கள் மூலமாக 5918 ஏக்கருக்கு, வலதுபுற பிரதான கால்வாய் மூலம் 2082 ஏக்கர் என மொத்தம் 8,000 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் பயனடைகின்றன. இதன் மூலம் ஓசூர் மற்றும் சூளகிரி வட்டத்தில் உள்ள தட்டிகானப்பள்ளி, பூதிநாத்தம், பெத்தமுத்தாளி, முத்தாளி, அட்டூர், கதிரேப்பள்ளி, மாரசந்திரம், கொத்தூர், மோரணப்பள்ளி, தொரப்பள்ளி, திருச்சிப்பள்ளி, காமந்தொட்டி, தின்னூர், சுபகிரி, கோனேரிப்பள்ளி, சின்னக்கொள்ளு, பெத்தக்கொள்ளு, சாமர்பள்ளி, சென்னத்தூர், அட்டகுரிக்கி, நலகான கொத்தப்பள்ளி மற்றும் மருதாண்டப்பள்ளி ஆகிய 22 கிராமங்களில் உள்ள 8,000 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் பாசன வசதி பெறும். மேலும் அணையின் நீர் இருப்பு மற்றும் அணைக்கு வரும் நீர் வரத்து ஆகியவைகளை கருத்தில் கொண்டு 90 நாட்களுக்கு சுழற்சி முறையில் முதல் 5 நாட்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் திறந்து விடப்படும். அடுத்த 5 நாட்கள் நிறுத்தியும், ஆறு நனைப்புகளுக்கு நீர் வழங்கப்படும். தண்ணீர் திறந்துவிடப்படும் காலங்களில் இரு கால்வாய்களிலும் வலதுபுற பிரதான கால்வாயில் விடப்படும் நீரின் அளவு 26 கனஅடி வினாடிக்கு மற்றும் இடதுபுற பிரதான கால்வாயில் விடப்படும் நீரின் அளவு 62 கனஅடி வினாடிக்கு, மொத்தம் 88 கன அடி வினாடி விகிதம் திறந்துவிடப்படுகிறது. அணையின் மொத்த நீர்மட்டம் 44.28 அடி. அணையின் முழு கொள்ளளவு 481 மில்லி கன அடியின் அணையின் இன்றைய நீர்மட்டம் 26/5/2025 40.67 அடி. அணையின் இன்றைய கொள்ளளவு 353.76 மில்லி கன அடி ஆகும். எனவே விவசாய பெருமக்கள் நீர் பங்கீட்டில் நீர்வளத்துறையினருடன் ஒத்துழைத்து நீரை சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அதிக விளைச்சல் பெறும் நோக்கத்துடன் செயல்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சார் ஆட்சியர் திருமதி பிரியங்கா, நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் மோகன்ராஜ், உதவி பொறியாளர்கள் சிவசங்கர், திரு அஜய்ஷா, வட்டாட்சியர் சின்னசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரேசன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுந்தரமூர்த்தி, திமுக ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி மற்றும் முன்னாள் ஊராட்சி பிரதிநிதிகள், துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாய பெருமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.